அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழகத்தில் லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. லோக் ஆயுக்தா தலைவரை தேர்வு செய்யும் குழுவின் தலைவர் வெங்கட்ராமன். வாக்காளர் பட்டியலில் நாடு முழுவதும் மொத்தம் எண்பத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் பிரதமர் தெரசா மே தாக்கல் செய்த திருத்தப்பட்ட மசோதாவை அந்த நாட்டு நாடாளுமன்றம் நிராகரித்துள்ளது. உலக வங்கியின் மின்சார வசதி தரவரிசையில் இந்தியா இருபத்தி ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்பதில் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் விண்வெளி நடைப்பயணத்தை நாசா நடத்த உள்ளது. சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற புத்தகம் பிரதமரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரைகளை உள்ளடக்கியது. இதை நிதியமைச்சர் அருண் ஜேட்லி வெளியிட்டார். பார்பி ரோல் மாடலாக தீபா கர்மாகர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். Election Commission of India C Vigil என்ற செயலியை மார்ச் பதினெட்டில் அறிமுகம் செய்ய உள்ளது. யஸ்வந்த்ராவ் சாவான் நேஷனல் அவார்டு முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜனுக்கு வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் எல்ஜிபிடிக்யூ கிளினிக் மற்றும் ஹெச்ஐவி சிகிச்சை மையம் மும்பையில் திறக்கப்பட்டுள்ளது. மனித இனங்களால் பாதிப்படையும் மற்ற இனங்கள் பட்டியலில் இந்தியா பதினாறாவது இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் மலேசியா உள்ளது. ஹெச்டிஎஃப்சி வங்கியின் சந்தை மதிப்பு சமீபத்தில் ஆறு லட்சம் கோடியை தாண்டியது. வேர்ல்டு கிட்னி டே மார்ச் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். எந்த நாட்டின் உதவியுடன் ஆறு அணுமின் நிலையங்கள் அமைக்க இந்தியா முடிவு செய்துள்ளது? ஸோ எந்த நாட்டின் உதவியுடன் ஆறு அணுமின் நிலையங்கள் அமைக்க இந்தியா முடிவு செய்துள்ளது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவோட உதவியோட ஆறு புதிய அணுமின் நிலையங்களை அமைப்பதற்கான இந்தியா வந்து முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் அணுசக்தி விநியோக கூட்டமைப்பில், அதாவது என்எஸ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இதில் இந்தியா வந்து உறுப்பினராக இல்லை. அதில் இந்தியா இணைவதற்கு வந்து அமெரிக்கா வந்து ஆதரவு அளிப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த என்எஸ்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூக்ளியர் சப்ளையர்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த அணுசக்தி விநியோக கூட்டமைப்பு வந்து நாற்பத்தி எட்டு உறுப்பு நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட தற்போதைய சேர்மன் தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா ஜனிஸ் லாமட்ஸ் அப்படிங்கிறவங்க தலைவராக இருக்கிறாங்க. ஆல்ரெடி ரஷ்யா அதிபர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து வருகை புரிந்தார் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்பையும் ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க நம்ம இந்தியாவும் அந்த ரஷ்யாவும் ஆறு புதிய அணு உலைகளை வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க.
கீழ் காண்பவர்களுள் கரிகாலன் விருது பட்டியலில் பொருந்தாத நபர் யார்? ஸோ கீழ் காண்பவர்களுள் கரிகாலன் விருது பட்டியலில் பொருந்தாத நபர் யார்? நரேந்திர மோடி. ஸோ இவர் வந்து பொருந்த மாட்டார். மற்ற மூணு பேரும் இந்த கரிகாலன் விருது பட்டியலில் இருக்கிறாங்க. ஜூனைதா ஷெரீப், பாலசுப்ரமணியன், ஜான்சன். அதாவது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அயல் நாட்டு தமிழ் கல்வித்துறை சார்பில் கரிகால சோழன் விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை இந்த மூன்று நாடுகளிலிருந்து ஒரு சில படைப்புகள் வந்து தேர்வு செய்யப்பட்டு அந்த படைப்புகளுக்கு கரிகாலன் விருது வந்து வழங்குறாங்க. இந்த ஆண்டுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒண்ணுல வந்து விருது வந்து வழங்க உள்ளதா முஸ்தபா அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை தான் கொடுக்குறாங்க. இந்த அறக்கட்டளை வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்போ கொடுக்குற விருது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான விருது. ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான விருது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை நாட்டை சேர்ந்த ஜூனைதா ஷெரீப் அப்படிங்கிறவங்க எழுதின சூனியத்தை நோக்கி அப்படிங்கிற ஒரு படைப்புக்கும், அடுத்து சிங்கப்பூர் நாட்டை சேர்ந்த பாலசுப்ரமணியன் எழுதின விழித்திருக்கும் நினைவலைகள் அப்படிங்கிற ஒரு படைப்புக்கும், மலேசியா நாட்டை சேர்ந்த ஜி ஜான்சன் அப்படிங்கிறவங்க எழுதின தொடுவானம் அப்படிங்கிற ஒரு படைப்புக்கும் இந்த கரிகால சோழன் விருது வந்து கொடுக்க போறாங்க. உலக நுகர்வோர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக நுகர்வோர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு. ஸோ மார்ச் பதினஞ்சாம் தேதி இந்த உலக நுகர்வோர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. தேசிய நுகர்வோர் தினம் வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி நாலு. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆஃப் இண்டெக்ஸ் நைன்டீன் என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாடுகளுக்கும் இடையில் நடைபெற உள்ளது? ஸோ ஆஃப் இண்டெக்ஸ் நைன்டீன் என்ற கூடு கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாடுகளுக்கும் இடையே நடைபெற உள்ளது? ஆப்பிரிக்க நாடுகள். ஸோ இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இடையே தான் இந்த ஆஃப் இண்டெக்ஸ் நைன்டீன் அப்படிங்கிற கூட்டு இராணுவ பயிற்சி வந்து நடைபெற இருக்குது. புனேல தான் நடைபெற இருக்குது. மார்ச் பதினெட்டுல தொடங்கி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து நடைபெற போகுது. ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய நாட்டுக்கும் இடையே, அதாவது ஆப்பிரிக்க நாடுகள் ஒரே ஒரு நாடு இல்லை, ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு சில நாடுகள் மற்றும் நம்ம இந்தியா. ஓகேங்களா. கோல்டன் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் தொடர்புடைய நாடு எது? So golden jubilee scholarship scheme தொடர்புடைய நாடு எது? நேபாளம். ஸோ இந்தியாவில் கொடுக்குற ஒரு உதவித்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம் கோல்டன் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிறது. அதாவது நேபாள மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை அளிக்கிற, கல்வி உதவித்தொகை அளிக்கிற ஒரு ஸ்கீம் தான் இந்த கோல்டன் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிறது. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறவங்களுக்கு மந்த்லி ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கொடுப்பாங்க, அப் டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும். ஓகேங்களா. அடுத்து பிஇ படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ், அவங்களுக்கும் ஃபோர் இயர் வரைக்கும். அதர் யூஜி யூஜி படிக்கிறவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் த்ரீ இயர்க்கு. ஓகேங்களா.
எல்ஐசியின் புதிய சேர்மனாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ எல்ஐசியின் புதிய சேர்மனாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? M R Kumar. M R Kumar தான் எல்ஐசியோட புதிய சேர்மனாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எப்போ தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வந்து தொடங்கப்பட்டிருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. கிரேட்டா துன்பர்க் என்பவர் அமைதிக்கான நோபல் பரிசு நாமினியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ கிரேட்டா துன்பர்க் என்பவர் அமைதிக்கான நோபல் பரிசு நாமினியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸ்வீடன். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒரு பதினாறு வயது சிறுமி அப்படின்னு சொல்லலாம் கிரேட்டா தன்பர்க் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து நோபல் பீஸ் பிரைஸ்க்கு வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்க. இவங்க வந்து குளோபல் வார்மிங்காக எதிர்த்து வந்து போராடி இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக இவங்களுக்கு வந்து இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளரை வந்து அறிவிச்சிருக்காங்க, அதாவது நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இவங்க இவங்களுக்கு நோபல் பரிசு வந்து கொடுக்கல, இனிமே தான் செலக்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் இவங்களை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா இவங்க தான், அதாவது இந்த கிரேட்டா தன்பர்க் இருக்காங்களே, இவங்க தான் அடுத்து உலகத்திலேயே சிறிய வயதில் நோபல் பரிசு வாங்கின ஒரு சிறுமி அப்படிங்கிற ஒரு பெருமையை வந்து சாரும். இப்போ வரைக்கும் யார் இருக்காங்க அப்படின்னா மலாலா யூசுப், பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த மலாலா யூசுப் பதினேழு வயதுல வந்து நோபல் பரிசை வாங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் இப்போ வரைக்கும் சிறிய வயதில் நோபல் பரிசு வாங்கினவங்க. சப்போஸ் இவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கிரேட்டா தன்பர்க் தான் சிறிய வயதில் நோபல் பரிசு வாங்கினவங்க அப்படிங்கிற ஒரு பெருமையை வந்து சாரும். சிர்சி சுப்பாரி என்ற பாக்கு வகைக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ சிர்சி சுப்பாரி என்ற பாக்கு வகைக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? கர்நாடகா. கர்நாடகா மாநிலத்துக்கு தான் இந்த சிர்சி சுப்பாரி அப்படிங்கிற ஒரு பாக்கு வகைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் உத்தர கன்னடா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் சிர்சி நகரில் வந்து இந்த பாக்கு வகையை வந்து அதிகமாக வந்து தயாரிக்கிறாங்க. பிரிட்ஸ்கர் விருது டூ தௌசண்ட் நைன்டீன் பெற்ற அராபி ஐசாகி எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ பிரிட்ஸ்கர் விருது டூ தௌசண்ட் நைன்டீன் பெற்ற அராபி ஐசாகி எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஜப்பான். ஜப்பானிய நாட்டை சார்ந்த ஒரு கட்டட கலைஞர் தான் இந்த அராபி ஐசாகி அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான பிரிட்ஸ்கர் விருது, அதாவது கட்டடக்கலை விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. எந்த வங்கி இந்தியாவில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு டோர் ஸ்டெப் பேங்கிங் என்ற முறையை அறிமுகம் செய்துள்ளது? ஸோ எந்த வங்கி இந்தியாவில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு டோர் ஸ்டெப் பேங்கிங் முறையை அறிமுகம் செய்துள்ளது?
S B I. So State Bank of India தான் சீனியர் சிட்டி சிட்டிசன், அதாவது செவன் செவன்ட்டி ஏஜுக்கு வந்து மேலே இருக்கிறவங்களுக்கு டோர் ஸ்டெப் பேங்கிங், அதாவது வீட்டுக்கு போயே வந்து பேங்கிங் வசதி வந்து கொடுக்கறதுக்காக ஒரு முறையை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த எஸ்பிஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. சேர்பர்சன் சேர்மன் யார் அப்படின்னா ரஜினிஷ் குமார். பினாகா என்ற ராக்கெட் ஏவுகணையை வடிவமைத்த அமைப்பு எது? ஸோ பினாகா என்ற ராக்கெட் ஏவுகணையை வடிவமைத்த அமைப்பு எது? டிஆர்டிஓ. ஸோ டிஆர்டிஓ தான் இந்த பினாகா அப்படிங்கிற ஒரு கைடட் வெப்பன் ராக்கெட் சிஸ்டத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸோ இஸ்ரோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் இஸ்ரோ தான் போடுவோம். ஆனால் அது தவறான ஆன்சர். ஓகேங்களா? கரெக்டான ஆன்சர் என்னன்னா டிஆர்டிஓ. டிஆர்டிஓ அப்படின்னா என்ன அப்படின்னா Defence Research and Development Organisation அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பினாகா ராக்கெட் சிஸ்டத்தை வந்து ராஜஸ்தானில் பொக்ரானில் வந்து வெற்றிகரமாக சோதிச்சு பார்க்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த டிஆர்டிஓ பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹை ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் இருக்குது. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா ஜி சதீஷ் ரெட்டி அப்படிங்கிறவங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். விமானப்படையின் முதல் பெண் விமான பொறியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Heena Jaiswal. Ed Asia two thousand nineteen எங்கு நடைபெற்றது? ஜெய்ப்பூர்ல, அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ப்பூர்ல நடைபெற்றது. ஸோ இன்றைய கேள்விகள், முக்கிய மந்திரி விருத்தா பென்ஷன் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? முக்கிய மந்திரி விருத்தா பென்ஷன் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் அக்வா மெகா ஃபுட் பார்க் எங்கு அமைய உள்ளது? ஸோ இந்தியாவின் முதல் அக்வா மெகா ஃபுட் பார்க் எங்கு அமைய உள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.